ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சைக்கிள் பறக்க விடுது. குளமங்கலம் வழக்கறிஞர் திரு எல்லா கயிறுமே அவுத்து விட்டுருங்க. இந்த பாருங்க, பதினஞ்சு கயிறு எப்படிங்க அவுக்குறது? இப்பெல்லாம் போனா பரிசே கொடுக்க மாட்டாங்கப்பா. புரிஞ்சு பாரு. வாடா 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 அம்மா வாடா. சவுண்ட் விட்டாதான் வெளியில வரும் பொழுது. வெளியில வாடா. ஆத்தாடியே கயிறு போடாம விட்ட உடனுங்க. நல்ல சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆத்தாடியே பார்வை பயங்கரமா இருக்கு. டைரக்டா கடையில இருந்து இறக்குமதியா? ஏய் தம்பி, ஆ அப்படி நிக்கிறேன். அண்ணே வந்து கயிறு இல்லை கொஞ்சம் பிளீஸ். நானே அருமையான வீரர்கள் விட்டுறாங்க. ஒரு படி மட்டும் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு ரிட்டர்ன் வந்து கவனமா இருங்க. விட்டு தம்பி வீரர் ஜெயிச்சிட்டாரு. அடுத்து யாரு மாடுனா யாருல சீட்டு வாங்குறா? கொடுக்கவே மாட்டீங்க. ஆனைக்குளம் போஸ் வீரனன் மாடுப்பா. அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க. சும்மா சூப்பர் மாடு. கதற கதற மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஒரு படி மட்டும் மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. விவரமா தாங்க நம்ம அமைச்சர் சைக்கிள் போட்டிருக்காரு. வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
பேட்டரி மட்டும் எடுத்துட்டோம். ஒரு இது இன்னொன்று
கண்ணேந்தல் பி ஆர் டி சார்பாக மதுரை அவனியாபுரம் வைத்தியர் ராஜாங்க மாடுப்பா. அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா பறக்க விடு.
அண்ணே அண்ணே, அண்ணே அந்த அவர் தங்கையாஸ் தர
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு அள்ளி போட்டு கிஃப்ட் பேக் ஒரு அண்டா ஒண்ணு
அமைச்சர் தங்கையாஸ் கொடுத்தாரு பாருங்க.
தொட்டு பாரு. அருமையான ஒரு புடிச்சு பாருங்க பிரதர். A K S Vijayan M P வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கோட ஒரு அண்டா ஒண்ணு. தம்பி உனக்கு ஃபர்ஸ்ட் வாணி கொம்ப பிடிக்க கூடாது. மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும் வீரர் வீரர் வெற்றி பெற கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர் தம்பி. இருநூத்தி முப்பது. இன்னொரு தடவை கொம்ப பிடிச்சீங்கன்னா பணியில கட்டி வெளியில அடிச்சிருவோம். செருவலிங்க ஐயன் தங்க காசு ஐம்பதாயிரம். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. நாடு பாறை வளர்ப்பு வாராப்பு நாடு உஞ்சினிப்பட்டி பாண்டி சிங்கன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மட்டும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு பிடிச்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள். ஆகா கதற கதற பிடிச்சு விட்டா விட்டா தம்பி. நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான மாடு. மாடும் நல்ல முயற்சி, வீரர் நல்ல வீரர். வீரர் வெற்றி பெற்றார். கைதடி உற்சாகப்படுத்துங்க. வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பான்.
சூப்பர் மாடுங்க. ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு. மாண்புமிகு தமிழ்நாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றது. குடியில திருப்தி இல்ல, மாடா தூக்கி போட்டா மாட்டுக்கு தான் பரிசு. பனையூர் ராஜ்குமார் மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பாக ஒரு அண்டா.